Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆமீன். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். இந்த ரெண்டுமே பிரச்சனைகள், போராட்டங்களை இதை தான் குறிக்கும். நெருப்பை கடந்து வந்திருக்கேன்ப்பா, நெருப்பு மாதிரியான பிரச்சனையை நான் கடந்து வந்திருக்கேன், நெருப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு பெரிய தண்ணீரையே கடந்து வந்திருக்கேன், வெள்ளம் போன்ற பிரச்சனையை நான் தாண்டி வந்திருக்கேன்னு நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? சில சமயம் உங்களுடைய வாழ்க்கையில் நெருப்பை போல் போராட்டம், சோதனைகள், அக்னிக்குள்ளே நடந்து வருவதை போல் ஒரு அனுபவம் இருக்கும், தண்ணீரை கடந்து வருவது போல் ஒரு அனுபவம் இருக்கும். அதையெல்லாம் கடந்து வந்திருக்கீங்கல்ல, ஆண்டவர் உங்களை நடத்தி கொண்டு வந்திருக்காரு. எதனால் தெரியுமா? செழிப்பான இடத்துல உங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மாதிரி வழியிலெல்லாம் நடந்து தான் செழிப்பான கானான் தேசத்தை அடைஞ்சாங்க. இஸ்ரவேல் ஜனத்தை ஆண்டவர் நடத்தின போது செங்கடலை கடந்தாங்க, மாறா என்கிற கசப்பை கடந்தாங்க. அதற்கு பிறகு தான் ஏலிம் என்கிற செழிப்பான இடத்தையே அவங்களால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போது ஏன் இந்த பாடுகள், பிரச்சனைகள் வழியாக கர்த்தர் உங்களை நடத்துகிறாரு தெரியுமா? ஒரு செழிப்பான ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்திருக்கு. இனி வரும் நாட்களில் ஒரு செழிப்பான ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் வனாந்திரமான வாழ்க்கை, பாடுகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் மத்தியில் நடந்து வந்தீங்கல்ல, இனிமே செழிப்பான நாட்கள், ஒரு ஆசீர்வாதத்தின் நாட்கள், அதை நீங்கள் பார்க்கும்படி கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு தான் இந்த வாக்குத்தத்தத்தையும் தந்திருக்கிறாரு. விசுவாசிக்கிறீங்களா? இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு வரப்போகுது. இது வரைக்கும் பட்ட நெருக்கங்களுக்கு ஒரு முடிவு. இனி எல்லாவற்றிலும் ஒரு மாற்றம், ஆசீர்வாதமான ஒரு செழிப்பான காலத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்மளை ஆசீர்வதித்து மகிழ்ச்சியாக வைக்கணுன்றதுக்காக தான் அவர் சிலுவையில் தன்னையே பலியாக கொடுத்தாரு. அதனால தான் இந்த வாக்கு தத்தத்தையும் தந்திருக்காரு. இன்னைக்கு விசுவாசத்தோடு சொல்லுங்கள், ஆண்டவரே, தீயையும் தண்ணீரையும் கடந்து வர எங்களுக்கு உதவி செய்தீங்கப்பா, செழிப்பான இடத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கீங்க, ஒரு செழிப்பை நாங்கள் காண போகிறோம். நானும் என் குடும்பமும் அதை விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.